Sri Kalai Mirunalini ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். நான் செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி கூறுகிறேன். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் சந்திரனும் புதனும் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் கேதும் அமர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களை பற்றி இவர்கள் என்ன உங்கள் ராசிக்கு செய்வார்கள் என்பதை பற்றி நான் இப்பொழுது கூறுகிறேன். ராசி அதிபதி சனி ஜென்ம ராசியிலே அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு மனக்குழப்பங்களும் கஷ்டங்களும் ஒரு குழப்பம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா மனசுல குழப்பம் அதிகமாக இருக்கும். உங்கள் ஏழாம் இடம் ஒரு கலத்தர ஸ்தானத்தினாலேயோ ஒரு ஏழுல சூரியன் இருக்கிறனால உங்களுக்கு கலத்தரத்தினால மா பல பிரச்சனைகள் சங்கடங்கள், நண்பர்களாலேயும் உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன் இல்லை. சனியை பார்க்க அவங்க வந்து சூரியன் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப அந்த ராசிக்கு வந்து ரொம்பவுமே கெடுதல் தான், அவ்வளவு நல்ல பலன் இல்லை. ரெண்டுல ராகு உட்கார்ந்துருக்கிறார். ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு பண கஷ்டம், பல வார்த்தைகள், கடும் வார்த்தைகளை யூஸ் பண்ணுவீங்க. உங்கள் வாயிலிருந்து வந்து வார்த்தைகளை கொஞ்சம் பேசினாலே ஒரு ராங்காக தான் வரும். வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திங்க இந்த மாதம். அவ்வளவா வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வராது. நாலாம் இடம் குரு. குரு நாலில் இருக்கிறது ஒரு நல்ல பலன் இல்லை. நாலாம் இடம் குரு வந்து உங்கள் சுகஸ்தானம் கெடு. அங்கே நாலில் குரு வந்து அஷ்டாஷ்டம குருன்னு சொல்லுவாங்க. இது நல்ல பலன் தராது நாலில் குரு. இவர் வந்து என்னன்னா அங்கே உங்கள் சுகஸ்தான வண்டி வாகன பிரச்சனை, பல தொந்தரவுகள் நாலாம் இடத்துல உங்களுக்கு நட நடக்கும். இந்த மாதம் வந்து குரு அவ்வளவுக்கா உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார். அஞ்சாம் இடத்துல செவ்வாய். அஞ்சுல செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானம், அது புத்திர பூர்வ புண்ணிய ஸ்தானம். அஞ்சுல செவ்வாயும் இருக்கக்கூடாது, அது நல்ல பலன் இல்லை. செவ்வாயினால உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போறதில்லை. இது ஒரு நீங்க பூர்வ புண்ணிய பிரச்சனை இருக்கனால குலதெய்வ கோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் நல்லதுதான். அஞ்சாம் இடம் செவ்வாய் வந்து பலன் அளிக்க மாட்டார். ஆறாம் இடத்துல சந்திரனும் புதனும் இருக்கிறாங்க. சந்திரன் ஓரளவுக்கு நல்லது செய்வார். ஆறுல சந்திரன் இருக்கிறா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சந்தோஷமா மனசுக்கு நிம்மதியும் கொடுப்பாரு. புதனும் ஓரளவுக்கு ஆறாம் இடத்துல நல்லதுதான் செய்வார். ஆறாம் இடம் சந்திரனும் புதனும் நல்லது. இவங்க ரெண்டு பேரும் நல்லதுதான் செய்வாங்க.
ஏழாம் இடத்துல சூரியன். ஏழாம் இட சூரியன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. ஏழில் சூரியன் அமர்ந்திருக்கனால அவங்களால நீங்கள் ரொம்ப மனவேதனைகள், நட்புகளால் ரொம்ப பார்த்து நண்பர்கள் கூடையெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பேசிக்கணும். அவ்வளவு நட்பு ஏதோ ஒரு பகை உங்களுக்கு உண்டாக பார்க்கும். கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து எல்லாரோட நல்லா பேசி அதை சரி பண்ணிக்கிங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது. எட்டாம் இட சுக்கிரன் வந்து எட்டுல சுக்கிரன் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். எட்டாம் இட பலன் வந்து அங்கே வறுமை, நோய், கஷ்டம் இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இருந்து நீங்கள் விடு, ஒன்றும் பெரிய பிரச்சனை தராது. எட்டாம் இட சுக்கிரன் கேது உங்களுக்கு வந்து பெரிய தொந்தரவு இருக்காது. அதை குரு பார்க்கறதுனால நீ உங்களுக்கு அது நல்லதே. அதாவது ஒரு நல்லதுன்னா ஒரு மீடியமான பலன் இப்படித்தான் போகும். நீங்கள் எங்கள் வீடியோவை சப் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கும்பராசி அன்பர்களே, வணக்கம்.